சரி வரண்டா. சரி சரி, என்ன சொல்லிடுற சொல்லிடுறப்ப. ம் ம் மாசிகர்.
சைலண்டில் போடுங்க.
சரி, இதான் விளக்கம், இதான் முடிவு. என்ன விளக்கம் சொல்லிடுற சொல்லிடுறப்பா. சரி. ம் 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 அப்படி பெண்ணால குழப்பமாய் வந்திருக்கணும்டா. அப்படி இருப்பிடத்துல பெண்ணால குழப்பம்.
யார் அது? வாங்க. என்ன குழப்பம்? முடியாங்க. என்ன குழப்பமா?
அப்படி பழி தட்டு விடியாப்பா.
படி படி தொட்டோம்.
படியை தூக்கி கொண்டாங்க.
கீழ்படி கீழ்படி தொட்டு ஆ உடைய
சீக்கிரம் வாங்க.
வீண் பழி என்னும் சொல்ல கதியாரப்பத்துல மனக்குழப்பங்கள் என்னும் சொல்ல கரப்பத்துல நித்தம கண்ணீர் வடிச்சாச்சு. தீர்வென்னும் சொல்ல கதியாரப்பத்துல இருப்பிடங்கள் என்னும் சொல்ல கரப்பட்டு இருப்பிடத்துல ஆணோர் தேசம் பெண்ணோர் தேசங்கிற குழப்பத்துல நிற்குது. தீர்வென்னும் சொல்ல கரப்பத்துல பட்டி என்னும் சொல்ல கரப்பத்துல ரூபங்கள் என்னும் சொல்ல கரப்பட்ட புரியல. அப்படி மருத்துவங்கள் என்னும் சொல்ல கரப்பட்ட மருத்துவத்திலும் குழப்பம் வந்துச்சு. தினம் என்னும் சொல்ல கதியாரப்பத்துல ரூபங்கள் என்னும் சொல்ல கரப்பட்ட உருவல. ம் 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 அப்படி உறவை பட்டியல் அடிச்சு கொடுத்தா போதுமா?
அது ஒண்ணுதான் சாமி தெரியும். எனக்கு எதுவுமே என்னால இப்ப சிந்திக்கிற அளவுக்கு இல்லை. பணத்தளவுலையும் சரி, எல்லாத்தையும் நல்லா தான் செஞ்சேன். கடைசி எனக்கு எல்லாமே எனக்கு எல்லாமே வேற
காலங்கள் என்னும் சொல்ல கதியாரப்பத்துல ஒருவென்னும் சொல்லக்கு மாமன் மைத்துனரும் சொல்ல கருப்பத்துல பேச வார்த்தை என்னும் சொல்லக்கு நீயாரு நாயாருங்கிற கருத்தோடு உருவாகுது. மனக்குழப்பங்கள் என்னும் சொல்ல கருப்பத்துல வாழ்க்கை என்னும் சொல்லக்கு இரண்டரை ஆண்டு காலங்கள் என்ற போக்குலே குழப்பத்துல நிற்கிது. தெருவென்னும் சொல்ல கதியாரப்பத்துல தெய்வமே தஞ்சமனே போகாத ஆலயம் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை.
எல்லா பக்கமும் போயிட்டேன் சாமி.
கள்ள கண்டடமெல்லாம் தெய்வம் வெளியெடுத்த காலமெல்லாம் போய் யார் இருந்து எனக்கு என்ன ஆகுது? கேப்பாருக்கு வழியில சொல்பாருக்கு வழி இல்லாத வாழ்க்கையே இருச்சு. சொந்தங்கிற சொல்லு கூட முன்னுக்குட்டு பொண்ணுக்கு கேலி பேசக்கூடிய காலகட்டம் உருவாயிருச்சு. ம் யாரெல்லாம் நல்லவே நினைச்சனோ அவனே கூட விறந்து குழியும் பறிச்சிட்டியான். ம் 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 அப்படி மனநிலையை மாத்தி கொடுத்த போதுமாப்பா?
மனநிலை மாத்தி கொடுத்த போதும் சாமி. முன்ன இருந்ததுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தேன். இப்ப எல்லாம் அப்படி தலையெல்லாம் மாறி வந்து நானே வந்து அடுத்தவங்க கேட்கற அளவுக்கு
பட்டி என்னும் சொல்ல கதியரப்புதல காலங்கள் என்னும் சொல்லுக்கு மூன்றாண்டு காலங்கள் என்ற போக்குலேயே ம் குழப்பங்கள் என்னும் சொல்லுக்கு குழப்பத்துல கிடக்குது. தொழில் என்னும் சொல்லுக்கு தொழிற்சானங்கள் என்னும் சொல்லுக்கு முடக்கங்கள் என்னும் சொல்லுக்கு முடக்கத்துல கிடக்குது.
எதையுமே யோசிக்க முடியல சார்.
கடன் என்ற சொல்ல கழுத்து நெரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிருச்சு. நாம நாலு பேர்த்துக்கு கொடுத்த காலமெல்லாம் போய் நம்ம கையேந்திர நிலைமைக்கு ஆளாயாச்சு. ம் தெய்வமே தஞ்சம்னு உன்னை நாடி வந்திருக்கேன். ம் அப்படி எல்லைக்குள்ள வரும்போது என்ன பண்ணுச்சு?
ஆமா சாமி.
அதுதான் சாமி நினைச்சேன். எந்த சிந்தனை வருதோ அதுதான் சாமி நினைச்சிட்டு இருக்கேன். வேற எந்த தொழிலை பத்தி வேற எதை பத்தியும் யோசிக்கல. நாலு பேருக்கு நாம ஐடியா சொல்லி நாலு பேர்த்து மிரட்டிட்டு இருந்தாலும் இன்னைக்கு வந்து நான் சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கிறேன். ஒரு மூலையில முடங்கி இருந்த மாதிரி இருக்கிறேன். எதை பத்தியும் சிந்திக்க முடியல, தொழிலை பத்தியும் சிந்திக்க முடியல. அடுத்தவங்க தான் தொழில் வச்சு கொடுத்து என்னால எந்த வேலையும் செய்ய முடியல.
திசை என்னும் சொல்ல கதிரப்பத்துல எதிராளி என்னும் சொல்ல கரப்பது திரும்ப திசையெல்லாம் எதிராளியா நிற்கிறான். தினம் என்னும் சொல்ல கதிரப்பத்துல காலங்கள் என்னும் சொல்ல கரப்பத்துல இன்றைய போக்கோட ம் அப்படி இருக்கக்கூடிய குழப்பத்தை நான் தீர்த்து தரேன்ப்பா. தினம் என்னும் சொல்ல உத்தரவென்ற வேணால் காலங்கள் என்னும் சொல்ல கரப்பட்ட எல்லைக்கு அப்படி என்னை இரண்டு பௌர்ணமி என்றதனை நான் நாடி வைப்பா. தினம் என்னும் சொல்லுக்கு உத்தரவென்ற வேணால் காலங்கள் என்னும் சொல்லுக்கு இன்றைய போக்கோட விட்ட கண்ணீர் என்னும் சொல்லுக்கு பட்ட அவமானம் என்னும் சொல்ல கரப்பட்ட இடத்துல தீர்வென்னும் சொல்ல கரப்பட்ட பாதத்துல மூணு தீர்வு தரேன்ப்பா. தினமென்னும் சொல்லுக்கு உத்தரவென்ற வீரன் எண்ணி பதிமூணு தினங்களுக்குள்ள உறவென்னும் சொல்ல கரப்பட்ட உறவை நான் பட்டியலடிச்சு தரேன்டா. இந்த தினங்கள் என்ற போக்கோட கருத்து உருவன் சொல்லுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்ற சொல்லி நீக்கி தீர்வென்னும் சொல்லுக்கு உத்தரவென்ற வீரன் தினமென்னும் சொல்ல கயறப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்ற சொல்லி நான் நீக்கி தரேன்ப்பா. தினமென்னும் சொல்ல கரப்பத்துல காலங்கள் என்னும் சொல்லுக்கு என்ற போக்கோட இருப்பிடங்கள் என்னும் சொல்லுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்ற சொல்லி நீக்கி தீர்வென்னும் சொல்லுக்கு உத்தரவென்ற வீரன் தினமென்னும் சொல்லுக்கு காவலாளி என்ற முறை காவகாத்து நிற்கிறப்பா. இடத்துல இருந்து தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனா நான் கூட இருந்து வழிகாட்டுறேன். எந்த முகம் கூப்பிட்டால் தங்க முகமா காட்சி கொடுத்து இக்கிணத்திலிருந்து நான் முன்னுக்கு போறேன் பின்னுக்கு வைப்பா. சரி சரி. ம் அப்படி ஒரு சிவனடியார் பெண்ணடியானால என்னப்பா குழப்பம் வந்துச்சு?
சிவனுடைய அவங்களுக்கு நான் தான் சேர்த்து நான் சேர்த்து வச்சேன்.
சிந்தனைகள் என்னும் சொல்ல கதிரப்பத்துல மனம் என்னும் சொல்லுக்கு ஒரு மனங்கள் என்னும் சொன்னால் உத்தரவென்னும் சொல்ல கரப்பட்ட இடத்துல இந்த நிலைன்ற போக்குல கட்டுகள் என்னும் சொல்ல கரப்பத்துல தீர்வென்னும் சொல்ல கரப்பட்ட மனமும் இந்த நிலைன்ற போக்குல என் கட்டுகள் வைக்கிறேன்ப்பா. தினமென்னும் சொல்லுக்கு உத்தரவென்ற வினால் காலங்கள் என்னும் சொல்லுக்கு நிலைன்ற போக்கோட நெய்யும் நாலு மக்களை போல தலநுந்து அழக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி தரேன்டா. முக்கால் சத்தியம்.
கட்டி கட்டி
இதான் விளக்கம், இதான் முடிவு. என்ன விளக்கம் சொல்லிடுறே சொல்லிடுறப்பா கருப்பசாமி. சரி சரி. ம் அப்படி வாகனத்துல போய் விழுந்து வந்தவன் யாரா?
யாரப்பா இதே ஒடியாங்கப்பா.
மண்ணுக்கான குழப்பமும் தீரல, போட்ட வழக்குக்கான தீர்ப்பும் வரல. ம் அப்படி வண்டி வாகனத்துல இப்ப சாஞ்சாச்சு. இது எதிராளி வச்ச வினையா ம் இல்ல கிரகத்தின் கோளாரா? அப்படி சாமியை போய் கேட்டு வந்துருவோம். எப்படி வந்த?
தினமென்னும் சொல்லுக்கு உரங்கள் என்ற போக்குல அந்திசாயி நேரம் வந்தாலே உடம்பெல்லாம் நடுங்குது. ம்? தினமென்னும் சொல்ல கதியரப்பதில் நேற்று தினங்கள் என்ற போக்குல நள்ளிரவென்னும் சொல்லுக்கு ஒண்ணு பத்தொன்பது நேரத்துல அப்படி உடம்ப முறிச்சு ஒரு முறைய. கிளைமேலி ரோடு என்னும் சொல்ல கதியரப்பதில் முச்சந்து என்னும் சொல்லுக்கு பத்தடி தூரங்கள் என்னும் சொல்ல கரைப்படத்துல வலதூரத்துல அப்படி விழுந்தேன் சாப்பா. அப்படி விழுந்த மண்ணு சரியில்லைப்பா. ம்? அப்படி குழப்பங்கள் என்னன்னு சொல்ல கரைப்பதில் தீர்வென்னும் சொல்ல கரைப்பதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நான் தீர்த்து தரேன்ப்பா. அப்படி முச்சந்தி என்னன்னு சொல்ல கருப்பதில் ஒதுக்கல் கனி என்னன்னு சொல்ல கருப்பதில் இருக்கக்கூடிய குழப்பத்தையும் தீர்த்து தீர்வென்னும் சொல்ல குத்திரவென்ற வின தினமென்னும் சொல்ல நிலைன்ற போக்குல முழு சுத்தத்தையும் தரேன்ப்பா. ஆஹ் சொப்பனங்கள் என்னன்னு சொல்ல கருப்பதில் தீர்வென்னும் சொல்ல கருப்பதில் ஒவ்வொரு தினங்கள் என்ற போக்கில் நள்ளிரவென்னும் சொல்லுக்கு பன்னெண்டே முக்கால் நேரம் வந்தாலே சொப்பனங்கள் என்னன்னு சொல்ல கருப்ப.